ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம saran bhakthi life channel. நான் உங்க சரண். நம்ம வாழ்க்கையில் வரும் சிக்கல்கள், துன்பங்கள், ராசி பிரச்சனைகள் எல்லாமே ஒரே மாசத்துல குறையும் மாதம் இருக்கு தெரியுமா? அதுதான் பெருமாளுக்குரிய புரட்டாசி மாதம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி புதன்கிழமை துவங்குகிறது. இந்த வருட புரட்டாசி மாதத்தில் இருக்கிற சிறப்பு என்ன? சனி விரதம், மகாலயபட்சம், நவராத்திரி, ஏகாதசி இவை ஒவ்வொன்றுக்கும் என்ன பலன் கிடைக்கும்? இந்த வீடியோவில் முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். கடைசி வரைக்கும் பாருங்க, உங்க வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயங்கள் இருக்கு. புரட்டாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினேழாம் புதன்கிழமை பிறக்கிறது. அந்த நாளே ஏகாதசி வருவதால் புண்ணியத்துக்கு மிகப்பெரிய தொடக்கம் கிடைக்கிறது. இந்த மாதம் முழுவதும் பெருமாளை வழிபடுபவர்களுக்கு பாவங்கள் நீங்கி புண்ணியம் பெருகும் என்று சாஸ்திரங்கள் சொல்லுகின்றன. புரட்டாசி மாதத்தின் மிகப்பெரிய சிறப்பு சனிக்கிழமைகள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை துளசி மாலையோடு வழிபட்டால் சனி தோஷம் நீங்கும், ராகு கேது பிரச்சனைகள் குறையும், குடும்பத்தில் அமைதியும் வளமும் நிலைக்கும். அதுவும் சனி, குரு, ராகு கேது தொடர்பான ஜாதக தோஷங்கள் இருந்தாலும் புரட்டாசி சனி விரதம் அவற்றை குறைக்கிறது. சனிக்கிழமைகளில் என்ன செய்ய வேண்டும்? காலையில் விரதம் இருந்து பெருமாளுக்கு துளசி மாலை சமர்ப்பிக்கவும், விஷ்ணு சகஸ்ரநாமம் அல்லது சுப்பிரபாதம் பாராயணம் செய்யவும். சிலர் அந்த நாளில் மரவைக்கோல் அடுப்பில் சமைத்து நெய்வேத்தியம் செய்வது பழக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை ஒவ்வொரு சனிக்கிழமையும் சேமித்து வைத்து மாத முடிவில் கோவிலில் தருவது புண்ணிய பலனை அதிகரிக்கும். புரட்டாசி மாதம் பிறக்கும் முன்பே மகாலயபட்சம் துவங்கிவிடும். பௌர்ணமிக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் பித்ரு வழிபாட்டுக்கு மிகவும் சிறப்பு. இந்த நாட்களில் தர்ப்பணம் கொடுத்தால் முன்னோர் தோஷங்கள் நீங்கும், குடும்பத்தில் வளமும் ஆரோக்கியமும் நிலைக்கும். அதனால்தான் பித்ரு வழிபாடு செய்யாமல் புரட்டாசி மாதம் முழுமையடையாது என்று சொல்கிறார்கள். புரட்டாசி மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமி, மத்தியாஷ்டமி நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் பித்ரு சாபங்கள் நீங்கும் என்று ஐதீகம். இது எல்லா மாத அஷ்டமிகளையும் விட பல மடங்கு புண்ணியம் தரக்கூடியதாக கருதப்படுகிறது. புரட்டாசி மாதத்தின் அடுத்த முக்கிய சிறப்பு நவராத்திரி. இந்த ஆண்டு செப்டம்பர் இருபத்தி இரண்டு முதல் நவராத்திரி துவங்குகிறது. ஒன்பது நாட்கள் துர்க்கை, லட்சுமி, சரஸ்வதி தேவி வழிபாடு நடக்கும். பத்தாம் நாள் விஜயதசமி வெற்றியின் நாளாக கொண்டாடப்படும். நவராத்திரி கொலு வைக்க முடியாதவர்கள் கூட கலசம் வைத்து தினமும் ஒரு அம்மனை வழிபட்டால் போதும். இதுவும் ஒரு மிகப்பெரிய புண்ணியமாகும். ஏகாதசி விஷ்ணுவுக்கு மிக விருப்பமான நாள். புரட்டாசியில் வரும் ஏகாதசி விரதம் மிகவும் முக்கியம். ஒரு வருடம் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்களுக்கு கூட புரட்டாசியில் வரும் ஏகாதசி விரதம் இருந்தால் ஒரு ஆண்டின் பலன் கிடைக்கும் என்று ஐதீகம். புரட்டாசி மாதம் வரும்போது சூரியன் கன்னி ராசிக்கு பெயர்ச்சி செய்கிறார்.
அந்த மாதத்தில் புதன் உச்சமடைவதால் புதாதித்ய யோகம் அமையும். இதனால் புதன்கிழமைகளிலும் பெருமாளை வழிபட்டால் புண்ணிய பலன் அதிகரிக்கும். புரட்டாசி மாதம் முழுவதும் சுத்த சைவமாக இருந்து அசைவம் தவிர்த்து பெருமாளை வழிபடுவது மிகப்பெரிய புண்ணியம் தரும். துன்பங்கள் குறையும், சனி தோஷங்கள் நீங்கும், முன்னோர் ஆசீர்வாதமும் தெய்வ அருளும் சேரும். அதனால்தான் இந்த மாதம் பாவங்களை போக்கும் மாதம் என்று அழைக்கப்படுகிறது. அன்பு பக்தர்களே, புரட்டாசி மாதம் என்பது மூன்று வகையான வழிபாட்டுக்கு உரியது. பெருமாள் வழிபாடு, அம்மன் வழிபாடு, முன்னோர் வழிபாடு. இந்த மாதத்தில் விரதம் இருந்து பக்தியோடு வழிபட்டால் சனி பகவானின் அருளும் பெருமாளின் அருளும் அம்மன் அருளும் சேர்ந்து நம்மை வளமுடன் காக்கும். எப்படிப்பட்ட துன்பமாக இருந்தாலும் புரட்டாசி மாதத்தில் பெருமாளிடம் சரணடைந்தால் அவரே நம்மை துன்பங்களில் இருந்து காப்பார். கோவிந்தா கோவிந்தா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களோடு பகிருங்க. எங்க சரண் பக்தி லைஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஆன்மீக வீடியோவில் சந்திப்போம்.